முதலில் தலைப்புச் செய்திகள்.
சகல தபால் ஊழியர்களின் விடுமுறைகளும் உடன் அமலுக்கு வரும் வகையில் ரத்து. சட்ட விதிமீறல் முறைப்பாடுகளும் அதிகரிப்பு. நெருங்கி வரும் தேர்தல், ஜனாதிபதியை ஆதரிக்கும் எம்பிக்களை பாதுகாக்க விசேட வேலை திட்டம். முட்டாள் ஒருவரை ஜனாதிபதியாக்க வேண்டாம் என வலியுறுத்தி போராட்டம். மதுபோதையில் அரச உத்தியோகஸ்தரை தாக்க முற்பட்ட போலீஸ் உத்தியோகஸ்தர், யாழில் நடுவீதியில் நடந்த சம்பவம். 320க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை அதிரடியாக ஏவியது ஹிஸ்புல்லா. நாட்டில் அவசர நிலையை பிரகடனம் செய்தது இஸ்ரேல்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் 22 மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
අද රටේ කාන්තාව ඇයි රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමාට සහයෝගය ලබා දෙන්න කියන තැනට ආවොත්,
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக அர்ப்பணிப்புடன் செயற்படும் sri lanka பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக பிரதமர் தலைமையில் புதிய வேலைத்திட்டம் ஒன்று அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக கம்பஹா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கோகிலா ஹர்ஷினி குணவர்தன தெரிவித்தார். sri lanka பொதுஜன பெரமுனவில் இருந்து தானும் தனது குழுவினரும் விலகவில்லை எனவும், ஆனால் கட்சிக்கு தான் வேண்டாம் என்றால் தானும் மற்றவர்களும் பொதுஜன பெரமுனவுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பத்திரமுலியில் உள்ள ஜனாதிபதி தேர்தல் செயற்பாட்டு அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
පසුගිය දිනක පාර්ලිමේන්තුවේදී තලතා අතුකෝර මැතිණිය රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමාට සහයෝගය දෙන්න තමන්ගේ මන්ත්‍රී ධූරයෙන් පවා ඉවත් වෙලා කටයුතු කරනවා.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கொரள தனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இந்நிலையில் இந்த நேரத்தில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க வேண்டும் என தலதா தெரிவித்திருந்தார். அவர் மாத்திரமல்ல, ஐக்கிய மக்கள் சக்தியில் உள்ள பெரும்பாலானோர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு உதவ வேண்டும் என்ற கருத்தை கொண்டுள்ளனர். பொருளாதார மந்த நிலையால் அதிகம் பாதிக்கப்படுவது பெண்கள்தான். இப்போது நாட்டின் பொருளாதாரம் பாதுகாப்பாக உள்ளது. நாட்டின் எதிர்கால சந்ததியினர் பாதுகாப்பாக உள்ளனர். தாய்மார்களாகிய நாம் நாட்டின் குழந்தைகளின் எதிர்காலம் பாதுகாப்பாக இருப்பதை காண்கின்றோம். பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்த ஒரு நாட்டையே ஜனாதிபதி பொறுப்பேற்றிருந்தார். அறகலவினால் நாட்டின் பொருளாதாரம் முற்றிலும் சரிந்தது. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நாட்டிற்கு வரவில்லை. வெளிநாட்டு தொழிலாளர்கள் பணம் அனுப்பாமல் வெளியேறினர். அந்த ஆபத்தான பொருளாதார நிலையில் இருந்து ஜனாதிபதி நாட்டை மீட்டெடுத்தார் எனவும் அவர் தெரிவித்தார்.
මේ රටේ සියලු දෙනා තීන්දුව කරලා තියෙනවා, බහුතරයක් දෙනා තීන්දුව කරලා තියෙනවා මේ වෙලාවේදී රට ගොඩනගන්න පුළුවන් නායකයා රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා කියලා.
இதேவேளை ரணில் விக்ரமசிங்க எனும் பதில் ஜனாதிபதி உள்ளூராட்சி சபை தேர்தலை பிற்போட்டு நாட்டு மக்களின் அடிப்படை உரிமையை மீறியிருக்கின்றார். உயர் நீதிமன்றமே இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. இந்த தீர்ப்பை நாங்கள் வரவேற்கின்றோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
මමත් මගේ කණ්ඩායමත් ආඩම්බර වෙනවා අපි ගත්තු තීන්දුව ගැන.
நான் எடுத்த தீர்மானம் சரியானது என்று இன்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலை நிறுத்துவதற்கு அரசு மேற்கொண்ட முயற்சி மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறுகின்ற செயற்பாடு என உயர்நீதிமன்ற நீதியரசர் உட்பட ஐவர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் வழங்கிய தீர்ப்பு சுட்டிக்காட்டுகின்றது. இந்த தன்னிச்சையான தான் தோன்றித்தனமான தீர்மானத்திற்கு ஜனாதிபதியை பொறுப்பு கூற வேண்டும். நிதி அமைச்சராக அவர் மக்களின் அடிப்படை உரிமையை மீறியிருப்பதாக நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. இந்த உயரிய சட்டத்தை மீறுகின்ற நாடானது ஏல நிலமாக மாற்றுகின்ற ஆட்சியாளர்களோடு ஒன்றாக இருக்க முடியாது என அவர் தெரிவித்தார்.
මේ ජනතාවගේ ඡන්ද අයිතිය නැති කරන්නට කටයුතු කරපු සියලුම දෙනාට අනාගතයේදී අධිකරණය හමුවේ තවදුරටත් උත්තර බඳින්න සිද්ධ වෙනවා කියන එක මම මේ අවස්ථාවේ කියන්න කැමතියි.
இதனிடையே இந்த நாட்டின் 5 பொருளாதார கொலையாளிகள் தொடர்பில் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்த சுனில் ஹதுன்னெத்தி தெரிவித்துள்ளார்.
රාජපක්ෂ පාලනය බැසිල් රාජපක්ෂ, මහින්ද රාජපක්ෂ ඇතුළු අය වගකිව යුතුයි කියලා.
பெசில் ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்டோர் குற்றவாளிகள் என்று தீர்ப்பளித்த உச்சநீதிமன்றம் இந்த நாட்டின் ஜனநாயகம் தொடர்பாக தற்போது தெளிவான தீர்ப்பை வழங்கியுள்ளது. ஜனாதிபதி உள்ளிட்ட பிரதிவாதிகள் இந்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் வகையில் செயற்பட்டுள்ளனர் என்பதை உச்சநீதிமன்றம் மிகவும் சம்பிரதாயமான முறையில் இந்த சமூகத்தின் முன் வெளிப்படுத்தியுள்ளது. இரண்டு சந்தர்ப்பங்களிலும் குற்றவாளிகள் அடுத்த ஜனாதிபதி தேர்தலுக்காக முன்வந்துள்ளனர் என அவர் தெரிவித்தார்.
මේ ප්‍රජාතන්ත්‍ර විරෝධීන් ජනතාවට ඡන්ද අයිතිය අහිමි කළ අය තවදුරටත් මේ රටේ ඡන්දය දෙන්න සුදුසු අයද නැද්ද කියන එක තීරණය කිරීම අපේ රටේ ජනතාව සතු කාර්යයක්.
இதேவேளை கடந்த 2022 ஆண்டு ஜூலை மாதம் மக்களுக்காக இந்த நாட்டின் பொறுப்பை ஏற்று நாட்டில் நிலவும் சிக்கலான சூழ்நிலையை முடிவுக்கு கொண்டு வந்து பொருளாதார ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த பாடுபட்ட நான் இன்று நாட்டு மக்களுக்காகவே சுயேட்சை வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார்.
මම මේ තනතුර බාරගත්තේ ඔබ වෙනුවෙන්.
யாரும் ஏற்றுக்கொள்ள விரும்பாத நாட்டை பொறுப்பேற்ற நான் மக்களின் வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்படும் வேளையில் தேர்தலை கோரி நீதிமன்றத்திற்கு சென்று ரஞ்சித் மத்தும பண்டாரவும் ஹரிணி அமரசூரியமும் நான் அடிப்படை உரிமைகளை மீறியதாக நீதிமன்ற தீர்ப்பை பெற்றுள்ளனர். சிக்கலில் இருந்து மக்களை விடுவிப்பதன்றி அதிகாரத்தை பெறுவதே அவர்களின் நோக்கம் என்பது இதன் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார்.
මම ඒක උල්ලංඝනය කරේ නෑ. ජනතාවට ජීවත් වීමේ මූලික අයිතිවාසිකම් ක්‍රියා කරනවා. මට විරුද්ධව තීන්දුවක් දෙනවා නම් ඔබ වෙනුවෙන් මං ඒකට මූණ දෙන්න ලෑස්තියි කියලා මං කියනවා.
இதனிடையே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையின் தலைவர் அருட்தந்தை ஹெரோல்ட் அந்தோனி பெரேரா உள்ளிட்ட குழுவினரை இன்று சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையின் தலைவர் அருட்தந்தை ஹெரோல்ட் அந்தோனி பெரேரா, பொதுச் செயலாளர் டொன் ஆண்டன் ஜெயக்கொடி, கொழும்பு உதவி ஆயர் மற்றும் கத்தோலிக்க ஆயர் பேரவையின் ஆயர்களை சந்தித்து நாட்டில் தற்போது நடைபெற்று வரும் கல்வி சீர்திருத்தங்கள், உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் விசாரணைகள், சுற்றுச்சூழல் மற்றும் மத விடயங்கள் குறித்து கலந்துரையாடி உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தல் களம் 2024. ஜனாதிபதி தேர்தல் களம் 2024.
அனைத்து தபால் ஊழியர்களின் விடுமுறையும் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் திகதி வரை தபால் ஊழியர்களின் விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான செயற்பாடுகளை கருத்தில் கொண்டு அவர்களின் விடுமுறையை ரத்து செய்ய தீர்மானிக்கப்பட்டதாக ராஜித ரணசிங்க தெரிவித்தார். எவரேனும் அத்தியாவசிய காரணங்களுக்காக விடுமுறை எடுக்க வேண்டுமாயின் மாகாணத்திற்கு பொறுப்பான பிரதி தபால் மா அதிபரின் அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே தபால் மூல வாக்குச்சீட்டுகளை நாளைய தினம் தபால் நிலையங்களுக்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் 4ஆம், 5ஆம் மற்றும் 6ஆம் தேதிகளில் தபால் மூல வாக்குப்பதிவுகள் இடம்பெறவுள்ளன. இந்நிலையில் போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளின் பாதுகாப்புடன் தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்படுவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வாக்காளர் அட்டைகளின் விநியோக நடவடிக்கைகள் செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும். இந்த பணிகளுக்கான விசேட தினமாக செப்டம்பர் 8ஆம் தேதி பிரகடனப்படுத்தப்படும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பாளர்களுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நாளை இடம்பெறவுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 901ஆக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியிலேயே இந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இதன்படி தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் 877 முறைப்பாடுகளும் வன்முறை தொடர்பில் ஒரு முறைப்பாடும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே உள்ளூராட்சி சபை தேர்தல் குறித்து சிறப்பு கலந்துரையாடல் ஒன்றை அடுத்த வாரம் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு தேவையான பணம் தற்போது இல்லை என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMALA Ratnayake தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான அடிப்படை செலவுகள் தவிர ஏனைய செலவுகள் குறித்து திரைசேரி பரிசீலித்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற தேர்தல் எப்போது நடக்கும் என கூற முடியாது. தற்போது ஜனாதிபதி தேர்தல் வருகின்றது. இதில் யாருக்கு ஆதரவளிப்பது பற்றி கட்சி இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை எனவும் மூன்று பிரதான வேட்பாளர்களையும் சமதூரத்தில் வைத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகிறோம் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசனை கௌரவிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
நான் போகிற இடத்திலெல்லாம் கேட்கிறார்கள், உங்களுடைய கட்சி யாரை ஆதரிக்க போகிறது, எங்களுடைய கட்சி யாரை ஆதரிக்க போகிறது, யாருக்கு கைகாட்ட போகிறது, நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கேட்கிறார்கள். கட்சி இன்னமும் ஒரு தீர்மானம் எடுக்கவில்லை. கட்சி அந்த தீர்மானத்தை எடுக்கிற போது அது திட்ட தெளிவாக எங்களுடைய மக்களுக்கு சொல்லப்படும், அதற்கான காரணங்களும் சொல்லப்படும். அந்த காரணங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுவீர்களாக இருந்தால் கட்சி யாரை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறதோ அந்த ஆளுக்கு நீங்கள் உங்களுடைய முழு ஆதரவையும் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். தற்போது கட்சி எடுத்திருக்கிற தீர்மானம் பிரதான வேட்பாளர்களாக அடையாளம் காணப்பட்டிருக்கிற 3 பேரோடும் 3 பேரையும் சமதூரத்திலே வைத்து பேச்சுவார்த்தை நடத்துவது என்பது, அந்த பேச்சுவார்த்தைகளை நடத்துகிறவன் என்ற வகையிலே அது கிரமமாக நடைபெறுகிறது. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தங்களுக்கு இருக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய மக்களுடைய வாக்குகள் அதிலே பிரதானமாக தங்களுக்கு தேவைப்படுகிறது என்பதை 3 பேருமே அறிந்திருக்கிறார்கள். அந்த அறிவோடு அவர்களோடு நாங்கள் பேரம் பேசுகிற போது பலவிதமான முன்னேற்றகரமான நிலைப்பாடுகளுக்கு அவர்கள் ஏற்கனவே வந்திருக்கிறார்கள். நான் ஏற்கனவே எங்களுடைய கட்சி மத்திய செயற்குழுவுக்கு அதனை அறிவித்திருக்கிறேன். ஆனால் இன்னமும் அவர்களை நாங்கள் அழுத்துகிறோம். இன்னமும் முன்னேற்றகரமான விடயங்களுக்கு வருமாறு நாங்கள் கேட்கிறோம். பகிரங்கமாக நாட்டுக்கு, நாட்டு மக்களுக்கு, விசேஷமாக சிங்கள மக்களுக்கு தமிழ் தேசிய பிரச்சனையுடைய தீர்வு என்ன என்பதை அவர்களையே சொல்ல வைக்க நாங்கள் விரும்புகிறோம். அதன் பிறகு கட்சி ஒரு முடிவெடுக்கும்.
அடுத்ததாக we round up.
முட்டாள் ஒருவரை ஜனாதிபதியாக்க வேண்டாம் என நேற்று இரவு கொழும்பு கொள்ளுப்பட்டி சந்தியில் அமைதியான முறையில் போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் இளைஞர்களின் எதிர்பார்ப்புகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றும் ஒருவரை தெரிவு செய்யுமாறு மக்களை தெளிவுபடுத்தும் பொருட்டு சிவில் சமூக ஆர்வலர்களால் இந்த அமைதி போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தீப்பந்தங்களுடன் நடைபெற்ற இந்த போராட்டம் சுமார் ஒரு மணி நேரம் தொடர்ந்ததோடு பின்னர் அமைதியாக கூட்டம் கலைந்து சென்றது. ஹொரணை பொரளுக்கொட முதலீட்டு வலயத்திற்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஹொரணை வடக்கு உடுவையில் வசித்து வந்த 26 வயதான ஒரு குழந்தையின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் 3 வயது சிறுமி மற்றும் ஆண் ஒருவரும் காயமடைந்துள்ளதாக ஹொரணை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். மூவரும் ஸ்கூட்டர் ரக மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது ஜீப் ரக வாகனம் ஒன்று பொரளுக்குட முதலீட்டு வலயத்திற்கு திரும்பும் சந்திக்கு அருகில் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பில் ஜீப் வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாளைய தினம் பாடசாலைகள் அனைத்தும் மீள ஆரம்பிக்கப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள் அனைத்தும் இவ்வாறு மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கைகளுக்காக ஆரம்பிக்கப்பட உள்ளன. இரண்டாம் தவணை கடந்த 16ஆம் திகதி முடிவடைந்ததுடன் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கைகள் நாளை முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. மின்சாரம் தாக்கியதில் பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கலன் பிந்துவெவ தேசிய பாடசாலையில் கல்வி கற்கும் உல்பத்கம பிரதேசத்தை சேர்ந்த 15 வயதுடைய பாடசாலை மாணவனே இந்த அனர்த்தத்தில் உயிரிழந்துள்ளார். வீட்டின் பின்புறம் உள்ள தண்ணீர் குழாயில் நீராடி கொண்டிருந்த போது அருகில் இருந்த தண்ணீரில் தண்ணீர் குழாய்க்கு பொருத்தப்பட்ட மின்சார வயர் அவிழ்ந்து மாணவனின் உடலில் பட்டதில் மின்சாரம் தாக்கி குறித்த மாணவன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் கலன் மீதுவெவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
குற்றம் நடந்தது என்ன?
மதுபோதையில் அரசு உத்தியோகஸ்தர் ஒருவரை தாக்க முற்பட்ட குற்றச்சாட்டில் ஊர்காவற்றுறை போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் போலீஸ் உத்தியோகஸ்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வச்சுட்டு சார் சும்மா அது வந்துட்டு இல்லாமல்
என்னடா பிரச்சனை?
ஓ ஒன்றுமே எல்லாமே இருந்துக்கு சார். எல்லா டாக்குமெண்ட் இருக்கு, சும்மா தான் மறைச்சு வச்சுதான்றேன்.
ஓ, என்ன பிரச்சனை தம்பி? ஆ, என்ன பிரச்சனை தம்பி?
யாழ்ப்பாணம் குறிக்காட்டுவான் பகுதியில் கடற்படை முகாமுடன் இணைந்து போலீஸ் காவலரண் ஒன்றும் உள்ளது. அங்கு நேற்றைய தினம் இரவு மது போதையில் கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகஸ்தர் ஒருவர் மோட்டார் சைக்கிளில் வந்த அரச உத்தியோகஸ்தர் ஒருவரை வழிமறித்து ஆவணங்களை பார்வையிட்டுள்ளார். பின்னர் மோட்டார் சைக்கிளில் வந்த நபருடன் வாய் திறக்கப்பட்டு தாக்க முயற்சித்துள்ளார். இது தொடர்பில் பாதிக்கப்பட்டவரால் ஊர்காவற்றுறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து மதுபோதையில் கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகஸ்தரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபரை ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். ஹொரணை சிறில்டன்வத்தை பகுதியில் பெண் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். தனிப்பட்ட தகராறு காரணமாக நேற்று மாலை இக்கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஸ்ரீல்டன்வத்தை மீவனபாலன பிரதேசத்தில் வசிக்கும் 36 வயதுடைய பெண் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபருக்கும் அவருடைய வீட்டிற்கு அருகில் வசித்த நபருக்கும் இடையில் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலையை செய்ததாக சந்தேகிக்கப்படும் கானன்வில பிரதேசத்தில் வசிக்கும் 40 மற்றும் 44 வயதுடைய ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதரர்கள் இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஹொரண போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மேல் சப்ரகமுவ மற்றும் தென் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். கடந்த மாதம் பெய்ரூட்டில் உயர்மட்ட தளபதி ஃபார் ஷுக்ர் கொல்லப்பட்டதற்கு பழி தீர்க்கும் முகமாக இன்று இஸ்ரேலை நோக்கி 320க்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது.
அந்த அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் நூற்றுக்கணக்கான கத்தியுஷா ராக்கெட்டுகளால் வடக்கு இஸ்ரேலில் உள்ள 11 ராணுவ தளங்களை குறிவைத்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான தனது தாக்குதலின் முதல் கட்டம் முடிந்துவிட்டதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளதோடு இது இஸ்ரேலிய முகாம்கள் மற்றும் தளங்களை குறிவைக்கும் கட்டம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஹிஸ்புல்லா அமைப்பின் தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் லெபனானில் உள்ள அந்த அமைப்பின் இலக்குகள் மீது விமான தாக்குதலை நடத்தியுள்ளது. ஹிஸ்புல்லாவின் தளங்கள் அமைந்துள்ள பகுதிகளில் இருந்து லெபனான் குடிமக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என எச்சரிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்களை அடுத்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது பாதுகாப்பு அமைச்சரவையின் அவசர கூட்டத்தை கூட்டுவதாக அறிவித்தார். நெதன்யாகுவின் அலுவலகம் பிரதமர் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் காலண்ட் ஆகியோர் டெல் அவிவில் உள்ள ராணுவ தளத்தில் இருந்து நிலைமையை நிர்வகித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலை அடுத்து இஸ்ரேல் 48 மணி நேரம் அவசரகால நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா மீதான பழிவாங்கல் நடவடிக்கை இனி தீவிரமடையும் என உக்ரைன் சுதந்திர தினத்தன்று ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி சூளுரைத்துள்ளார். கடந்த ஆகஸ்ட் 6ஆம் தேதி ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் அதிரடியாக ஊடுருவலை முன்னெடுத்த உக்ரைன் படைகள் உலக நாடுகளுக்கு வியப்பை அளித்ததுடன் ரஷ்யாவுக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் நேற்றைய தினம் உக்ரைனின் 33வது சுதந்திர தினத்தன்று காணொலி ஒன்றில் உரையாற்றியுள்ள ஜெலன்ஸ்கி, குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைனின் நடவடிக்கை என்பது வடக்கில் ரஷ்ய தாக்குதல்களை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு தடுப்பு தாக்குதல் என தெரிவித்துள்ளார். அத்துடன் குர்ஸ்க் தாக்குதல் என்பது உக்ரைனின் தற்போதைய நிலையில் மிகவும் சிக்கலான விடயம் என்றும் ஆனால் எதிர்பார்த்ததை விடவும் சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் உக்ரைனுக்குள் எதிரிகள் என்ன கொண்டு வந்தனரோ அதையே அவர்களின் நாட்டுக்கும் உக்ரைன் திருப்பி அளித்துள்ளதாக ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அத்துடன் உக்ரைனில் தீமையை விதைக்க நினைக்கும் எவரும் அதன் பலனை தங்கள் நாட்டில் அறுவடை செய்வார்கள் என்றும் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இதனிடையே ரஷ்யா மீதான உக்ரைனின் ஊடுருவல் நடந்து 2 வாரங்களில் 230 கைதிகளை விடுவிக்க ரஷ்யா ஒப்புக்கொண்டுள்ளது. ரஷ்யாவுக்குள் உக்ரைன் படைகள் முன்னேறி வந்தாலும் அதேபோன்று உக்ரைன் பகுதியிலும் ரஷ்யா முன்னேற்றம் கண்டுள்ளது. இதனால் உக்ரைனின் மிக முக்கியமான பொக்ரோஸ்க் பகுதியில் இருந்து மக்களை வெளியேற்றும் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே ரஷ்யாவுக்குள் தீவிர தாக்குதலை முன்னெடுக்கும் பொருட்டு நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த மேற்கத்திய நாடுகளிடம் உக்ரைன் அனுமதி கோரியுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சுமார் 80 நாட்களாக சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கியுள்ள 2 நாசா விண்வெளி வீரர்கள் அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் பூமிக்கு திரும்புவார்கள் என நாசா அறிவித்துள்ளது.
NASA has decided that Butch and Suni will return with Crew 9 next February.
இந்திய வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்க விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸும் மற்றொரு வீரரான புட்ச் வில்மோரும் கடந்த ஜூன் மாதம் 5ஆம் தேதி ஸ்டார்லைனர் விண்கலம் மூலம் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர். அங்கு ஆய்வுகளை மேற்கொள்ளும் அவர்கள் ஆய்வுகளை நிறைவு செய்து 8 நாட்களில் பூமிக்கு திரும்ப திட்டமிட்டிருந்தனர். எனினும் அவர்களது விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இருவரும் பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டது. இந்நிலையில் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான க்ரூ டிராகன் விண்கலம் மூலம் பூமிக்கு திரும்புவார்கள் என நாசா தெரிவித்துள்ளது. ஜெர்மனியின் மேற்கு நகரான சோலிங்கனில் நடத்தப்பட்ட கத்திக்குத்து தாக்குதல் சம்பவம் தொடர்பில் 15 வயதுடைய சிறுவன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஜெர்மன் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்தில் 3 பேர் உயிரிழந்ததுடன் மேலும் 4 பேர் பலத்த காயமடைந்துள்ளனர். நகரத்தின் 650வது ஆண்டு நிறைவை குறிக்கும் கொண்டாட்டங்களின் போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கான நோக்கம் தெளிவாக தெரியவரவில்லை எனவும் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக ஜெர்மன் போலீசார் தெரிவித்துள்ளனர். பங்களாதேஷில் கனமழை வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 18ஆக உயர்ந்துள்ளது. இந்திய எல்லைகளை தாண்டி மலைகளில் இருந்து நீர்ப்பெருக்கம் மற்றும் கடுமையான பருவமழையால் தூண்டப்பட்ட வெள்ளத்தில் பங்களாதேஷ் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. அங்குள்ள 11 மாவட்டங்களில் சுமார் 5 மில்லியன் மக்கள் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் வெள்ளத்திற்கு பலியானவர்களின் எண்ணிக்கை 18ஆக உயர்ந்துள்ளதாக அந்நாட்டு அறிக்கை ஒன்று தெரிவித்துள்ளது. வெள்ளத்தினால் பல இடங்களில் வீதிகள் அடித்துச் செல்லப்பட்டதால் பல தென்கிழக்கு மற்றும் வட மாவட்டங்களில் பொருட்களை வழங்க முடியாமல் அந்நாட்டு பேரிடர் முகாமைத்துவ அதிகாரிகள் போராடி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.